ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட தேவன் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்து தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நம்ம இந்த உலகத்தில் எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி, என்னடா நீ பெரிய ச காரியத்தை சாதிச்சிட்ட, என்ன பெருசாக நீ சாதிச்சிட்ட, என்ன நீ வாழ்ந்துட்ட, என்ன என்ன என்னதான் அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்தி ஒரு விதமாய் பேசுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டியது, நாம் சொல்ல வேண்டிய ஒரு காரியம், என்ன பெருசாக வாழ்ந்துட்ட அப்படின்னு சொன்னீங்கன்னா, யாருன்னா ஒருவரை பார்த்து சொன்னால் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அது கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தால் சாதித்தது எது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, சகரியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், அவருடைய காருண்யம் எத்தனை பெரியது, அவருடைய சௌந்தரியம் எத்தனை பெரியது, தானியம் வாலிபரையும் புது திராட்சரசம் கன்னிகளையும் வளர்க்கும் என்று சொல்லி. அவருடைய காருண்யம் பெருசு, அவருடைய சௌந்தரியம் பெருசு. என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த காருண்யம்தான் தாவீதினுடைய வாழ்க்கையிலே அவனை பெரியவனாக்கிற்று. இந்த சௌந்தரியம்தான் யோபினுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உண்டாயிருந்தது. எல்லாம் இழந்த போதிலும், யாராவது இன்னைக்கு இழந்து போய் அல்லது தொலைத்து போய் அல்லது ஒன்றுக்கு உதவாத நிலைமையில் நீ உட்காந்துட்டு இருக்கிறே, யாருன்னா உன்னை பார்த்து நீ என்ன பெருசாக சார், என்ன குடும்பம் பண்ணிட்ட, என்ன பண்ணிட்ட, என்ன செஞ்சிட்ட, உன் பிள்ளைங்களுக்கு என்ன சேர்த்து வச்சுட்ட, ஒரு வீடு வாசல் கட்டினேன், அப்படியெல்லாம் யாருன்னா கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க மூஞ்சில் கரியை பூசுகிற மாதிரி நீ சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று, என் கர்த்தர் பெரியவர், உலகத்தில் இருக்கிற தேவர்களை காட்டிலும் என் தேவன் பெரியவர், அவருடைய காருண்யம் பெரியது, அவருடைய சௌந்தரியம் பெரியது என்று சொல்லு. அல்லேலூயா. அதோடு அவங்க வாயை மூடிக்கொள்வார்கள். பிரியமானவர்களே, நீங்க இடம் கொடுக்கறதுனால அந்த பேச்சு வருகிறது. நீங்க விசுவாசிக்கணும், கர்த்தர் பெரியவர், என் தேவன் என் கூட இருக்கிறவர், அவர் பெரியவர், அவருடைய காருண்யம் சௌந்தரியம் பெருசு பெருசு பெருசு. அல்லேலூயா. விசுவாசமா இருங்க. அவர் நம்மை இந்த உலகத்திலே உண்டாக்கினது முகாந்திரம் உண்டு, நம்மை பெரிய ஜாதியாக மாற்றுவதற்காக. ஆபிரகாமை பார்த்து சொன்னார்கள், உன்னை பெரிய ஜாதியாக மாற்றுவேன் என்று சொல்லி, அப்படியே கர்த்தர் நம்மை மாற்றுவார். இயேசு நம்ம கூட இந்த உலகத்தில் இருக்கிற காட்டில் நம்மோடு கூட இருக்கிறவர், அவர் பெரியவர். ஆகையால் சந்தோஷமா இருங்க. இனி கர்த்தருடைய காருண்யத்தையும் சௌந்தரியத்தையும் நீங்க பார்க்க போறீங்க. உங்க பிள்ளைகள் அவரால் வளர்க்கப்பட போகிறார்கள். உங்கள் பிள்ளைகள் அவரால் மேன்மைப்படுத்தப்பட போகிறார்கள். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை செழித்திருக்க போகிறது, ஆசீர்வாதமாக இருக்க போகிறது. பயப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க.
பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய ஆரம்பிச்சிட்டார். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களை பார்த்து அநேகர் கேட்டுக்கொண்டிருந்த காரியங்களுக்கு பதில் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய காருண்யம் பெருசு, உங்கள் கிருபை பெருசுது. ஆண்டவரே, உங்கள் சௌந்தரியம் பெருசு. எங்களோடு கூட இருக்கிறவர் நீ பெரியவர் அப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருடைய வாயை அடைத்ததற்காக, ஒவ்வொருடைய முகத்திலும் கர்த்தர் கரியை பூசினதற்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். எங்களை கேட்ட அத்தனை பேருடைய முகத்தையும் கர்த்தர் வெக்கப்பட செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படி ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே பெரியவராய் இருந்த பெரிய காரியத்தை செய்ததற்காக கொடான கோடி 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 நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உமக்கு கொடான நன்றி ஆண்டவரே. இந்த வேலையிலும் கூட பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் நான் பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை சபைகளுக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய கிருபையும் உம்முடைய காருண்யமும் உம்முடைய ஆண்டவரே சௌந்தரியமும் கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளோடு வைத்து நீர் பெரியவர் பெரிய காரியத்தை செய்தருளும்படியாக ஜெபிக்கிறேன். எங்களுக்கு அப்படி செய்ததற்காக, பெரிய காரியங்களை செய்து விட்டதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.